ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேயே சுலபமான முறையில் கல்யாண வீட்டு கேசரியை நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாகவும் இருக்கும். ஆஃப் டே ஆனால் கூட அந்த ட்ரைனஸ் இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேனை எடுத்துக்கோங்க. அதில் 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா முந்திரி, திராட்சை, பாதாம் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை போட்டு நல்லா செவர பொன்னிறமாக வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு கப்பில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வானல்ல ரவையை ஒரு கப் போட்டுக்கோங்க. உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ரவையை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையை எவ்வளோ நம்ம நல்லா வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு kesari நல்லா இருக்கும், நல்லா வெந்தும் இருக்கும். எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு 3 மடங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 3.25 மடங்கு கூட தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அந்த தண்ணியிலேயே 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கோல்டு வின்னர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் நெய்யாவே ஊற்றினா குழந்தைங்க சாப்பிட்றப்ப ரொம்ப தெகட்டும், சாப்பிட முடியாது. அதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம இனிப்பு கொஞ்சம் தூக்கலாகவே தெரியும். ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு, எல்லோ அந்த மாதிரி கலர் ஆட் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு பிடிக்கல ஃபுட் கலர்லாம் வேண்டானாலும் நீங்கள் நார்மலாக அப்படியே கூட செய்யலாம். 2 ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுடுங்க. நல்லா ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய் தட்டி போட்டதுக்கு அப்புறமா ரவை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறப்ப தான் நல்லா வெந்து வரும். நல்லா பல பலன்னு நல்லா இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. ஏன்னா கொஞ்சமாக கலராம விட்டுட்டுனா அடி பிடிச்சிக்கும், கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ரவை நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா சர்க்கரை போட்டதுக்கு அப்புறம் ரவை வேகாது. ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வெந்துடும். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் 1 கப் ரவைக்கு 1.25 கப்பு சுகர் போடுங்க. அப்படி நாங்கள் சுகர் அதிகமாக சாப்பிட விரும்பாதவங்க 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரையே போதும். சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா சர்க்கரைலாம் நல்லா உருகி தண்ணி மாதிரி வரும். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா கட்டிலாம் இல்லாமல் நல்லா பளபளன்னு ஆகும். மாதிரி கரெக்டான பதத்தில் தண்ணி நம்ம சுகர் எல்லாமே ஆட் பண்ணும்போது நல்லா ஒரு ஆஃப் டே ஆனாலுமே நீங்கள் எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கல் மாதிரி கட்டியெல்லாம் ஆகாது எப்போ சாப்பிட்டாலுமே.
Kesari நல்லா தண்ணியெலாம் வடைஞ்சு அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம முந்திரி திராட்சைலாம் வறுத்து வச்சுருக்கிறத லாஸ்ட்டாக ஆட் பண்ணி கலரி விட்டுடுங்க. Kesari ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.